always welcomes you. இன்னைக்கு ஒரு புடி. முதல்ல இத புடி. வா சமைக்கலாம். இன்னைக்கு ஒரு புடினா இத புடினா என்ன அடி தெரியுமா? எதுக்கு? பா, என்ன இப்படி கத்துறாங்க? நான் அப்படி இல்ல. So soft. பீஸா செய்ய தேவையான பொருட்கள். சீஸ். என்னடா பண்ற? நீ தான் சீஸ்னு சொன்னீங்க. இதான் சீஸ். சீஸ் ஆமா.

சிக்கன தண்ணி ஊத்தி நல்லா கழுவிப்போம் பா எனக்கு ஒரு டவுட் என்ன கோயில இருந்து முட்டை வந்துச்சா இல்ல முட்டையில இருந்து கோழி வந்துச்சா ஏன் டவுட் கரெக்ட் தானே சயின்டிஸ்ட் ஆளியே பதில் சொல்ல முடியாத விஷயத்தலாம் ஏன் என்கிட்ட கேக்குறா விடுவோமா காசு கொடுத்ததால அந்த ரெண்டும் வந்துச்சுமா அப்பா என்னம்மா சொல்லுங்கப்பா சிக்கனே சிக்கன குப்பத்தட்டல போட்டா

டே அக்கிலே கொஞ்சம் மாவு குடுறா அட சமைக்குமோ நீங்க வர மம்மி பிரியாணி மசாலா ரெடி பண்ண எண்ணெய் ஊத்தி போ அப்பா அப்பா என்ன நீங்க சமைப்பீங்களா இத்தனை வருஷமா என் கூட இருந்துட்டு நான் செய்யற சமையல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன கேள்வி கேக்குறியா அசிங்கப்படுத்துறே இன்சல் பண்றே போன வாட்டி நீங்க பண்ண டான்சிங் பிரியாணி அம்மாவ டான்ஸ் ஆட வச்சு சில்லப்பா யானைக்கும் அடிச்சருக்கும் அம்மாவுக்கும் ஒரு நாள் வயிirkalukom நீ இங்க இருந்தா ரொம்ப கேள்வி கேக்குறே போயிட்டு கோரியாண்டர் லீஃப் எடுத்துட்டு கோரியாண்டர் கோரியண்டர் லீஃப் ஆ கோரியண்டர் லீஃப் மைதா மாவு வெடிக்க சஃப் மைதா மாவு வச்சு தான் பீஸாவோட பேஸ் பண்றோம் ஓ பீஸா பேஸ் எடுக்கப் போறீங்களா நீ ரொம்ப பேசற போய் கேப்சிகம் எடுத்துட்டு போ கேப்சிகம்மா கேப்சிகம் தானா தோண்டோ அப்பாவும் தான் அக்காவுக்கும் தம்பிக்கும் ஒரு ஐடியா வந்துச்சு அக்கா செம்ம ஐடியா ஃபுட்டா ஆ கேப்ஸிக்கம் கேப்ஸிக்கம் கொரியன்டல் லீஃப் தானா ஆ கொரியண்டர் பாரு கம் உள்ள கம்